முதல் முதலாக eman என்ற அமைப்பு அங்கே துபாயிலே ஆரம்பிக்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்டதற்கு முன்பு சுமார் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்பே ஏர்வாடியிலிருந்து குமரனுக்காக உதவி கேட்டு ஜனாப் ஷாபி முகமது ஷாபி அவர்களுக்கு தபால் வரும். அவர் அந்த தபாலை எங்கள் ஏர்வாடியில் உள்ள சில மெம்பர்களிடம் காண்பித்து என்ன செய்யலாம் என்று எங்கள் யோசனை கேட்பார்கள். அதற்கு நாங்கள் சரி, தபால் வந்துவிட்டது, அந்த குமரனுக்கு உதவி செய்வோம் என்று நாங்களும் பலரையும் சந்தித்து எங்களால் ஆனதை போட்டு நாங்கள் அதை அந்த குமருக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தோம். இப்படியாக இருக்கும் பொழுதுதான் நாம் ஏன் ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த குமரனுக்கு உதவி செய்யக்கூடாது என்று எங்களிடம் தோன்றியது. அதன் பிரகாரம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே இந்த சங்கத்தை அமைத்து நமதுவரை சார்ந்த சிலர் ஒரு முப்பது இருபது பேர் தான் அப்படி இருப்பார்கள். அவர்களும் பிற ஊரை சேர்ந்த மௌலவி இக்பால் மதனி, அருப்புக்கோட்டை சேர்ந்த முகமது யூசுப் சாலும் இது இந்த பலரோடு வசூல் பண்ணி நாங்கள் ஈமானை குமருக்காக அனுப்பி கொண்டிருந்தோம். அதே சமயம் பித்ரா அரிசி என்பது முதல் முதலில் எங்களால் தான், அதாவது துபாயில் ஈமானால் தான் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய சிறப்பு தான் பெருசு என்றாலும் அதை நாங்கள் தான் முதலிலே பித்ரா என்ற பைசாவை ஏர்வாடியில் உள்ளவரிடம் மற்ற நண்பர்களிடம் வசூல் பண்ணி அதை ஏர்வாடிக்கு அனுப்பி இங்கே மக்களுக்கு நாங்கள் கொடுத்து வந்திருந்தோம். அதன் பின்பு ஏர்வாடியில் இருந்த eman சுமார் ரெண்டு வருஷத்துக்கு முன்பு ஏர்வாடியிலே அதே eman இங்கே துவங்கப்பட்டு மக்களுக்காக நிறைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். eman அமைக்கப்பட்டு ஏர்வாடி இரண்டு வருடங்கள் ஆகின்றன. அந்த eman தற்பொழுது ஏர்வாடி மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கல்விக்கும் மருத்துவ உதவியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஓகே திருமண மண்டபத்தில் அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய அதில் பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டார்கள். அந்த அல்ஹம்துலில்லாஹ் நிகழ்ச்சி வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, அதை யாரும் மறக்க முடியாது. அதனால் ஏர்வாடியே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது என்பதை உண்மை. அதாவது தஞ்சை ஜலால் என்ற ஒரு நண்பர் ஒலி ஒளி மூலம் அல்லாவின் படைப்பாகிய உடம்பிலே என்னென்ன உறுப்புகள் எப்படி இயங்குகின்றன என்பதை ஒலி ஒளி மூலம் அங்கே எடுத்து கூறி அதனுடைய சிறப்பு என்ன, உதாரணமாக கண், காது, சிறுநீரகம் இவை எவ்வாறு வேலை செய்கிறது, அது அதை படைத்தவன் யார், நமது அல்லாஹ், அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கு நாம் நல்ல முறையிலே நன்றி செலுத்துகிறோமா என்பது இல்லை.
இவ்வளவு அருமையான படைப்புகளை படைத்த அல்லாஹ்வுக்கு நாம் என்ன நன்மை செய்கிறோம், என்ன நன்றியை செய்கிறோம், அதை செய்யவில்லை. அவர்கள் காட்டிய அந்த ஒலி ஒளி மூலமாக மக்களுக்கு நிறைய பலன் ஏற்பட்டது. அதை மக்கள் உணர்ந்து கொண்டு அல்லாஹ்வை நாம் மறக்கக்கூடாது, அவன் செய்த இந்த படைப்பிற்கு நாம் அவன் நன்றி செலுத்த வேண்டும், நாம் இறைவனை மறக்காமல் அவன் நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு கருத்தை அவர்கள் வெளியிட்டார்கள். அதன் பின்பு இதே மீலாது விழாவில் பெரியார் தாசன், அதாவது அப்துல்லா என்ற ஒரு நண்பர் வந்து தாய்மார்களுக்கு, பெண்களுக்கு ஒரு சிறப்புரை ஆற்றினார்கள். குழந்தைகளை எவ்வாறு நாம் வளர்க்க வேண்டும் என்ற முறையிலே அருமையான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தி அதை பெண்களுக்கு நல்ல முறை அறிவு சொன்னார்கள். அதன்பின் இலங்கை முபாரக் மதனி என்பவர் கண்ணியமிக்க ஏர்வாடி என்ற முறையிலே ஒரு நிகழ்ச்சியை நடத்தி பெண்களுக்காகவே அதை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நாட்டு கலாச்சாரம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கம் கொடுத்தார்கள். மேலும் இந்த ஈமானானது ஜமாத் கமிட்டி, அதாவது சக்காத் கமிட்டி என்று ஒரு அமைப்பை அமைத்து பதிமூன்று குடும்பங்களுக்கு உதவி செய்து வந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இவர்கள் மக்தப் மதரசா என்ற ஒரு அமைப்பை எல்லா இடங்களிலும் மதரசாக்கள் ஆரம்பித்து அது நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டார்கள். இதன் மூலம் ஏர்வாடி eman நல்ல செயல்களை செய்வது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எனது பேச்சை முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜசாக்கல்லா ஜனாப் ஜமால் சார் அவர்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும். அது ஏற்கனவே ஜமால் சார் அவர்கள் சே சேர்த்து சொல்லிட்டாங்க, அதனால் மேற்கொண்டு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த eman வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கடந்த இரண்டு வருடங்களாக ஏர்வாடியில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் புதிதாக ஜக்காத் கமிட்டி ஒன்று ஆரம்பித்து கடந்த ரமலானில் ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட பதிமூன்று ஏழைகளுக்கு உதவிகள் செய்துள்ளோம் இந்த ஒரு வருஷத்தில் மட்டும். மொய்தீன், அமௌண்ட் எவ்வளோ ஜக்காத் கமிட்டி டோட்டல் மொத்தம் பதிமூன்று குமர்களுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே நாங்கள் உதவி செய்திருக்கிறோம். அதில் மு முதற்கட்டமாக விதவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்து வருகின்றோம். அதேபோல் தற்போது தமிழகத்தை ஒருங்கிணைக்கும் வகையில் மக்தப் மதரசாக்களை யுனைடெட் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் அன்வா மூலமாக ஏர்வாடியிலும் ஆரம்பிக்க ஒரு திட்டம் இருக்கின்றது. அதில் முதல் கட்டமாக கட்டளை தெரு முஹல்லாவில் இன்ஷா அல்லாஹ் முதல் ஆரம்பம் இன்று முதல் ஆரம்பம் செய்தாச்சு. அது நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகும். எல்லோரும் அனைவரும் துவா செய்து கொள்ளுங்கள். அதை பற்றி விரிவாக அன்போலிருந்து வந்திருக்கின்ற நிர்வாகிகள் நம் முன் உரையாற்றுவார்கள். இன்று நாங்கள் இன்று தலைத்திருக்கின்றோம் என்றால் இதற்கு அடிப்படையாக இருந்த வித்துக்கள் இட்டவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை இங்கு நாங்கள் மேடையில் அமர்த்தியிருக்கின்றோம். ஜனாப் சாஃபி காக்கா அவர்கள், ஜனாப் ஜின்னா காக்கா அவர்கள், ஜனாப் ஜமால் சார் அவர்கள் மற்றும் அபூபக்கர் அலி மலிக், இன்ஜினியர் சாயிபாக்கா அவர்களெல்லாம் இந்த ஈமானுக்காக வித்துக்களை இட்டவர்கள். இன்று அது கிளைகளாகவும் விழுதுகளாகவும் பரவி கொண்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் மூலமாக இங்கு இந்த ஈமான் மூலமாக கனிகளையும் பழங்களையும் ஏழைகளுக்கு புசித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று யார் யாரெல்லாம் அவர்களுக்காக துவா செய்கின்றார்களோ அந்த சதக்கத்துல் ஜாரியா என்றும் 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 கிடைக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் இந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழையடி வாழையாக இன்று அவர்களுடைய வாரிசுகளும் இந்த நல்ல முயற்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய துவா எல்லோ எல்லோருக்கும் வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர்தான் நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.